கண்புரை அறுவை சிகிச்சைக்கு பின் கண் பராமரிப்பு வழிமுறைகள். கண் அறுவை சிகிச்சை முடிந்து மறுநாள் மருத்துவரை சந்தித்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? மருந்து போடுவதற்கு முன் எப்போதும் சோப்பினால் கைகளை நன்றாக கழுவ வேண்டும். சுத்தமாக டவல் வைத்து கைகளை துடைத்த பின் மருந்துகளை போடவும். ஒவ்வொரு மருந்துக்கும் ஐந்து நிமிட இடைவெளி இருக்க வேண்டும். மருந்து பாட்டிலின் முனையை கையால் தொடக்கூடாது. மருந்து விடும்போது கீழ் இமையை லேசாக இழுத்து மருந்தை விடவும். அறுவை சிகிச்சைக்கு பின் பத்து நாட்கள் குளிக்கக்கூடாது. உடலை கழுவலாம், ஆனால் கண்ணில் தண்ணீர் படக்கூடாது. முகத்தை ஈர துணியால் துடைக்கலாம். கண்ணில் பழுப்பு இருந்தால் கண்ணை ஸ்டெரிலைஸ் செய்யப்பட்ட வைப்ஸ் அல்லது பஞ்சை தண்ணீரில் இருபது நிமிடம் கொதிக்க வைத்து ஆறிய பின் பஞ்சை பிழிந்து கண்ணை துடைக்க வேண்டும். லென்ஸ் வைத்த கண்ணில் பச்சை கப்பை வைத்து மேலே பிளாஸ்டர் போட்டு ஒட்டவும். பகல் நேரங்களில் கருப்பு கண்ணாடி அணியலாம். தினமும் அந்த பச்சை நிற கப்பையும் கண்ணாடியையும் சோப்பு போட்டு கழுவி சுத்தமாக துடைத்து பயன்படுத்தவும். மூன்று நாள் கழித்து கொடுக்கப்பட்ட தேதியில் மீண்டும் மருத்துவரை சந்திக்கவும்.